ஆண்டவருக்கே மகிமை. இரக்கமும் மனதுருக்கமும் உடையவரே, போற்றுதலுக்கு உரியவரே, எங்கள் மீது பேரன்பு கொண்டவரே, மன்னிப்பதில் வல்லவரே, நல்லவரே, கிருபை உள்ளவரே, எங்கள் மீது பரிவு கொண்டவரே, உமது மேலான அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். தீமையான அனைத்தையும் நன்மையாக மாற்றி கொடுப்பவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களை உள்ளங்கையில் பொறித்து வைத்திருப்பவரே, பெயர் சொல்லி அழைத்தவரே, எங்களை தெரிந்து கொண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எதை செய்தாலும் இயேசுவின் பெயரால் செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். உமது பெயரை தவிர இந்த பூமியில் வேறொரு பெயர் கொடுக்கப்படவில்லை. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்றவரே, கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், தட்டிக்கொண்டே இருக்கிறோம், தேடிக்கொண்டே இருக்கிறோம். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என உம் திருவார்த்தையில் காண்கிறோம். ஏனெனில் நல்ல கொடைகள் அனைத்தும் நிறைவான வரம் எல்லாம் ஒளியின் பிறப்பிடமான விண்ணக தந்தையிடமிருந்து வருகின்றன. அவரிடம் எவ்வகையான மாற்றமும் இல்லை. அவர் மாறிக்கொண்டிருக்கும் நிழல் அல்ல என்ற வாக்கின்படி மாறாதவர் நம் ஆண்டவர். இயேசுவின் மீது நம்பிக்கை வைத்து வாழ்கின்ற போது அவரது இரக்கமும் கிருமை கிருபையும் நம்மை சூழ்ந்து நின்று காக்கும். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். அவரை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. உலகம் முடியும் பரியந்தம் நம்மோடு இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். அப்படிப்பட்ட வார்த்தையை நம்பி உம்மை நோக்கி உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போர் புதிய ஆற்றல் பெறுவர். இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்து இம்மட்டும் கைவிடாமல் காத்த எபினேசரே, இனிமேலும் காப்பேன் என்றவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும்போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்ற வார்த்தையின்படி உம்மை தேடுகிறோம், உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம்.
தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அண்மையில் இருக்கிறார் என்ற வார்த்தையின்படி அண்மையில் இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வார்த்தைகளையும் கட்டளைகளையும் கடைபிடித்து உமது திருவுளத்தின்படி வாழ தேவையான உமது அருளுக்காக இயேசுவின் வல்லமையுள்ள கரத்தில் தாழ்ந்து பணிந்து மன்றாடி கெஞ்சி கேட்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.